ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். திண்டுக்கல் மாவட்டம் அம்மையநாயக்கனூரில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலில் 10வது நாள் திருவிழாவாக, அதாவது கடைசி நாள் திருவிழாவில் இளைஞர்கள் கலந்து கொண்ட வழுக்கு மரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதாவது உரிமரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் ஊரில் உள்ள இளைஞர்கள், பல்வேறு இளைஞர்கள் கலந்து கொண்டு அதில் ஒருவர் இளைஞர் வெற்றி பெற்றுள்ளார்.
ஃபஸ்ட்டே பண்ணியிருக்கலாம்.
நான் எடுத்துட்டு இருக்கேன்ப்பா.
இதுல மரம் ஏறி பழக்கம்
வீடியோ எடுக்கிற பேசாதீங்கப்பா, கேட்டுற போது.
இன்னும் 10 கிடைச்சிருக்கலாம்.
சாமிக்கு வருவாங்க, சாமிக்கு வருவாங்க.
ம்.
சாமிக்கு வருவாங்க இங்க.
உங்களுக்கு இப்போ சாமி வருமா?